புதிய எதிரி பழைய எதிரி யாரா இருந்தாலும் திமுகவை தொட்டு கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
உண்மைதான், உண்மைதான். ஆமாம், அது எழுபது வருஷ பாரம்பரியம் உள்ள கட்சி. அவங்கள அசைச்சு யாராலையும் பார்க்க முடியாது. யார் வேணாலும் எது வேணாலும் பேசிக்கலாம். ஆனால் நடக்க போகிறது அதுதானே. எத்தனை வருஷ கட்சி? நான்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்த கட்சி. எனக்கு வயசு ஐம்பத்தி ரெண்டு, எனக்கு முன்னாடி வந்த கட்சி.
அவருடைய நடைமுறையில் இருக்கிற பொதுமக்களுக்கு சேவை வச்சு அவர் சொல்லியிருக்கலாம், மற்றபடி சொல்ல முடியாது. ஏன்னா பெண்களுடைய இது இருக்குது, அப்புறம் மாசத்தான் இருக்கிறாரு, ரெண்டாவது பெண்கள் இலவசம், இது இதெல்லாம் பெண்கள் பார்க்கும்போது எதிர்கட்சி தான் அண்ணா திமுகவில் ஒரு பேட்டி கண்டாங்க. அதில் வந்து ஏன் திமுக வெற்றி பெற்றதுன்னா இதெல்லாம் வெற்றி பெற்று சொல்லியிருக்காங்க. அதுபடி அப்படி பார்த்தா நாங்கள் டிவியில் பார்க்கும்போது மு க ஸ்டாலின் ஐயா வரலாம், அதான் அந்த மாதிரி அந்த வார்த்தை சொல்கிறாரு. இந்த வார்த்தை நீங்கள் சொன்னதுக்கு சொல்கிறேன், என்னால் எதுவும் அசைக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. மற்றபடி அவருக்கு எதுவும் வேறு எதுவும் பண்ண முடியாது.
பொதுவாக எந்த ஒரு கட்சியும் யாராலையும் அழிக்க முடியாது. பொதுவாக இப்போ ஜென்ரலான கருத்து. அதில் ஆட்சிக்கு வர்றதை பொறுத்தளவு மக்களுடைய கருத்தை பொறுத்து தான், மக்களுடைய எண்ணத்தை பொறுத்து தான் ஒரு கட்சி ஆட்சிக்கு வர்றதும் ஆட்சிக்கு வராமல் இருக்கிறதும். பொதுவாக எந்த கட்சியும் யாராலையும் அழிக்க முடியாதுங்கிறது ஒரு பொதுவான கருத்து. அது யார் வரணுங்கிற முடிவு பண்ணுறது மக்கள் தான் முடிவு பண்ணணும். எந்த ஒரு இயக்கத்தையும் யாரும் அழிக்க முடியாது. அந்த இயக்கம் வளர்றது, அந்த இயக்கத்தை வந்து மக்கள் எப்படி அதை ஏற்றுக்கிறாங்க, அந்த எலெக்ஷனில் எப்படி அவங்களுடைய மக்களுடைய கருத்து என்னங்கிறத பொறுத்து தான் இருக்க வந்துடுறேன். பொதுவாக எந்த கருத்து இயக்கத்தையும் சொல்கிறேன், திமுக இயக்கத்தை மட்டும் இல்லை, அது ஏடிஎம்கே இருக்கலாம், அல்லது வந்து சீமாவோட இயக்கமாக இருக்கலாம், அல்லது விஜயோட இயக்கமாக, எந்த இயக்கமாக இருந்தாலும் ஒரு இயக்கத்தை யாராலும் அழிக்க முடியாது. அதில் வெற்றி பெறுறதா தோல்வி பெறுறாங்க மக்களுடைய கருத்தை பொறுத்து.
தமிழ்நாட்டில் திராவிட மாடல் தானே இருக்குது, திராவிட ஆட்சி தானே இருக்குது, நடந்துட்டு இருக்குது. அதனால் அது யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆதி காலத்துலேருந்து திராவிட இது தான் உருவாகிட்டே வந்துட்டு இருக்குது. இது புதுசாக வரல. நம்ம பிறந்ததுலேருந்து ஆதி திராவிடன் இது தான் ஓடிட்டு இருக்குது தமிழ்நாடு. அதனால் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அது ரொம்ப முக்கியம். திராவிடம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது, தமிழ்நாடே கிடையாது. அதனால தான் திராவிட நாடுன்னு வச்சுருக்காங்க. நல்லது தான் பார்க்கணும். அது இப்போ வந்தவங்க அந்த மாதிரி நடந்துருக்காங்க. ஏன்னா இது பாரம்பரியமாக வர்றதுனால அதை யாருமே அழிக்க முடியாது.
தூரமாக இருந்து சினிமாவில் நடிச்சு என்னைக்கோ ஒரு நாளைக்கு மக்களோட மக்களை சந்திக்கிறவில்லை. அவர் டெய்லி மக்களோட மக்களை சந்தித்து பழகிட்டு இருக்க தலைவர், தமிழ்நாட்டு தலைவரில் அவர் ஒரு பெரிய தலைவர். அவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும், அது உண்மைதான். தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட திராவிட பாரம்பரிய உணர்வு தான் இருக்குது. அதை மற்ற மற்ற உணர்வு ஈட்ட முடியாது. தமிழ் மக்கள், பெரியார் மண், திராவிட பாரம்பரிய மக்கள் மக்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள். சும்மா அவர் சொன்னார் இவர் சொன்னாலாம் கேட்க மாட்டாங்க. நம்ம நாட்டுக்கு நல்ல தலைவர்கள் வந்திருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு ஒற்றுமையை உண்டு பண்ணக்கூடிய தலைவர் தான் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஒன்றுக்கு ஒன்று இழுத்து விட்டு சண்டை இழுத்து முடிச்சு நீ வேற நீ வேற ஜாதி நீ மதம் அப்படிங்கிறதுக்கு தமிழ்நாட்டில் ஒரு போட்டி இடம் கூட கிடையாது.
இந்துன்னா இந்து தான் இருக்குன்னா இப்போ தமிழ்நாட்டில் கிறிஸ்டின் இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. நம்ம காமன் மென்டாலிட்டி இருக்கிறவங்க தான் இருப்பாங்க அவங்க. அதை அழிச்சா எப்படி நம்மளுக்கு இது இருக்கும்? எல்லாம் ஒன்றா இருக்க முடியாது, சந்தோஷமாக இருக்க முடியாது, ஒற்றுமையாக இருக்க முடியாது. அப்படி தான் வருது வழி, வேறு ஒன்றும் இல்லை. அதை அவங்க எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அதை வந்து மாற்ற முடியாது.
அது அவங்களால வந்து அழிக்க முடியாதுங்க. சும்மா குப்பாடு போடலாம் தவிர அழிக்க முடியாது. அது கேரண்டியாக சொல்லலாம். அது ஏன்னா அந்த நார்த் இந்தியன்ஸ் வந்து தமிழ்நாட்டில் வரணும். அதுக்கு எப்படியாவது அந்த குழப்பத்தை உண்டாக்கணும். இந்த முஸ்லீம் கிறிஸ்டின்ஸு எல்லாம் வந்து உண்டாக்கணும். அதெல்லாம் கொஞ்சம் குளிர்காயலாம். மற்றவங்க ஒன்றும் கிடையாது. இல்லை, அந்த பாடம் இப்போ ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா தெரியல, ஆனால் ஃபாலோ பண்ணுறாங்க தமிழ்நாட்டில். அந்த பெரியார் அண்ணா அந்த இதெல்லாம் வந்து இப்போ ஃபாலோ பண்ணாங்களா இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆனால் கண்டினியூ பண்ணுறாங்க.
அதெல்லாம் முடியாது.
திமுகவை அழிச்சிருவேன் அப்படின்றாரு.
ஆஹா, அதெல்லாம் முடியாது.
ஒன்றும் முடியாது.
அதெல்லாம் பழைய கட்சி இது, அறுபது எழுபது வருஷம் கட்சி இது. அது எப்படி அவர் போய் நான் நேற்றுக்கு வந்தவர் வந்து எப்படி பண்ண முடியும்? அது முடியாத காரியம். அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் பொய், அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவருக்குரிய இது அவர் அவர் பாணி, இவருக்குரிய பாணி இவருடைய பாணி. அதனால் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, தப்பு.
இது மாதிரி விஷயத்தில் அவர் இதை வச்சு சொல்லலாம், எதுவும் அசைக்க முடியாது, பொதுமக்கள் செய்கிற சேவையினால இந்த மாதிரி அசைக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம். தவிர அதை முழுமையாக அவர் வந்து கடைபிடிக்க முடியாது. ஏன்னா எந்த ஒரு கட்சியும் அந்த மாதிரி சொல்கிறதுக்கு சான்ஸ் இல்லை.
இல்லை, இன்னைக்கு
அரசு நிலவரத்தில் அப்படி இருக்கலாம், ஆனால் பொதுமக்கள் அடிப்படையில் பார்த்தா யார் எந்த பக்கம் செய்வாங்க பொதுமக்கள் அப்போ தெரியாது இல்லையா? இப்போ முதல்ல அதிமுக வரும் அப்படி இப்படி சொல்லியிருக்காங்க, இப்போ எல்லா கட்சியும் சொல்கிறாங்க. நாங்கள் அந்த நேரத்தில் யாருக்கு ஓட்டு போடுவோம்னு பொதுமக்களுக்கே தெரியாது. அதனால தான் இப்போ இதுவாகி போச்சு. மு க ஸ்டாலின் ஐயா சொல்கிறது அவர் தனிப்பட்ட முறையில் சொல்கிறாரோ இல்லை பொதுமக்களை வச்சு சொல்கிறாரோ தெரியாது. பொதுமக்கள் எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, சரி இதை வச்சு தான் சொல்லியிருப்பார், பெண்களுக்கு அது செய்கிறாரு அது செய்கிறாரு, ரெண்டாவது மாதம் இப்போ ஸ்டூடெண்ட்டுக்கு வேறு பணம் தராரு, இப்படிலாம் அவங்க செய்யும்போது இந்த பொதுமக்கள் மத்தியில் அவங்க இப்போதைக்கு தேவை காசு பொருள் தான் தேவை. இதை வச்சு கூட அவங்க இதை தைரியமாக சொல்லலாம். வேற ஒன்றும் அவர் மு க ஸ்டாலின் ஐயா சொல்கிறதுக்கு சான்ஸ் கிடையாது.
எதுவுமே வந்து கால நேரங்களுக்கு வந்து மாறும், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மாறும். இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து விரோதியாக இருக்கலாம், நாளைக்கு வந்து நண்பனாக இருக்கலாம். நண்பனாக வந்து ஃப்ரெண்டும் கிடையாது, எதிரியாக இருக்கிற நண்பனும் கிடையாது. அதனாலலாம் ஒன்றும் கிடையாது, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் நல்லது நடக்கும், அவ்வளோதான். முயற்சி தான்.
திமுக நெக்ஸ்ட் வரும்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் கணிப்பு வந்து நல்லது பண்ணுறாருனாக்கா எல்லாமே கரெக்ட் தான். ஜனங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்போ ஜனங்க வந்து யாரும் வந்து முட்டாளுங்க ஒன்றும் கிடையாது, புரியுதா? அதனால் வந்து ஹோட்டலை திறந்தா அதை திறந்தா இதை திறந்தான்றதுக்கு ஜனங்க வந்து இன்றைக்கி வந்து என்ன இது அதனுடைய ஒரு இது இது.
ஓ, அப்படி ஒரு கருத்து கேட்குறீங்களா? எல்லாமே மக்கள் கையில் தான் இருக்குது, நம்ம கையில் எதுவுமே கிடையாது. மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
நீங்களும் மக்கள் தானே?
இல்லை, நாமளும் தான் சொல்கிறேன், மக்கள் தான் முடிவு பண்ணணும். நாம் யாரும் ஒரு இண்டிவிஜுவலாக யாரும் ஒருத்தர்.
இல்ல, திமுக
அதாவது எப்பவுமே வந்து வன்முறையாக பேசக்கூடாது. இப்போ இப்போ வந்து இப்போ இதில் ஒரே ஒரு விஷயமே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாமே, கோடிக்கணக்கான சம்பாத்தியத்தை நான் தூக்கி போட்டு உங்களுக்காண்டி வந்திருக்கிறேன் அப்படின்னாரு. அதே வந்து ஒரு இது, அதை கொஞ்சம் நீங்கள்லாம் திங்க் பண்ணி, நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? நேற்று பேப்பர்லேயும் முந்தைய அந்த பேப்பர்லேயும் படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு தெரியாத கிடையாது. நான் கால் தூசி, நான் எக்கச்சக்கமான கோடிக்கணக்காக அதை இதையே நான் தூக்கி பார்த்துட்டு உங்களுக்காண்டி நான் சேவை பண்ண வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லு. எல்லாருமே ஆதியிலேருந்து உங்களுக்காண்டி சேவை பண்ண, உங்களுக்காண்டி சேவை பண்ண, உங்களுக்கு கூட்டம் கூடுறதுனால எதையும் வந்து நம்ம தீர்மானிக்க முடியாது. அதனால் வந்து இவங்களுக்கும் இல்லை அவங்களுக்கும் நம்மளுக்கும் அதை பற்றி எந்த இதுவும் கிடையாது. நடப்பவையெல்லாம் நன்மைக்கே, பார்ப்போம், எல்லாம் நல்லது. புது மாற்றம் வரும், அது வரும், இது வரோன்றாங்க. அதுலேருந்து எல்லாம் பப்ளிக் என்ன பேசிக்கிறாங்க, இவங்கள விட்டா அவங்கள, அவங்கள விட்டா இவங்கள, இங்கேருந்து அங்கே போய் நாங்கள் வெக்கத்தை விட்டு இங்கே வந்துட்டோன்றாங்க, அவங்க வெக்கத்தை விட்டு இங்கே வந்துட்டோம்.
தேவைகள் என்னன்னாக்கா அவங்க அவங்களுடைய தேவைகள் இது மாதிரி பூர்த்தி செய்தால் நலமாக இருக்குன்றதால அவங்க சொல்கிறாங்க, செய்கிறாங்க. மற்றபடி அவங்களுக்கு எந்த விதத்தில் அது செய்து செய்கிறாங்க தெரியாது. ஏன்னா மத்திய அரசு பணம் தரலன்றாங்க, இவங்களா ஃபைனான்ஸ் இல்லைன்றாங்க. எந்த அடிப்படையில் அவங்க வச்சு செய்து பொதுமக்களை கவர் பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. பொதுமக்கள் வச்சு தான் அவங்க இது மாதிரி செய்து சொல்கிறதுக்கு சான்ஸ் இருக்கலாம்.
சனாதன சக்திகள் கிட்டத்தட்ட ஒரு எழுபது வருஷமா மூக்க நுழைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. மூக்க அறு அறுபட்டு தான் போயிருக்காங்க. ஒரு போட்டு கூட அவர் ஜெயிக்க முடியல. எந்தெந்த ரூபத்திலாம் வரும்னு வேஷம் போட்டுக்கிட்டு தான் வர்றாங்க. ஒரு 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 வருஷம் கம்மிட்டு இருப்பாங்க, மறு வருஷம் வேற ரூபத்தில் வருவாங்க. தமிழ்நாட்டில் அவங்க இது எடுபடவே இயலாது. இது திராவிட மண், அது மக்களுக்கு நல்ல ஒரு தலைவர்கள் உள்ள நாடு. அதனால தாத்தா வந்தாலும் முடியாது, அவங்க அப்பாவோட அப்பா வந்தாலும் முடியாது. தமிழ் மக்கள் உணர்வு உள்ள மக்கள். அவங்கள்ட்ட நீ எதை வச்சாலும் நல்லது எது கெட்டதுன்னு தெரியும். சும்மா டுபாக்கார் இல்லை, நூற்றுக்கு நூறு படித்த மாநிலமாக இன்னும் ஒரு வருஷத்துல ஆக போகுது. அதை நிரூபிச்சு காட்டும் தமிழ்நாடு. அதனால சும்மா மக்கள் கூட இழுத்து விடுறது வடநாட்டில் முட்டா பள்ளி செலவில்லை, தமிழ்நாட்டில் ஒரு போது பலிக்காது.